விந்தணுவை சேமித்து வைத்து குழந்தை பெற முடியுமா?
ஹஸ்பண்ட் வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்குறாரு, ஒரு வருடத்துக்கு ஒரு மாதம்தான் இங்கே தாய்நாடு வராரு அப்படிங்கிற பட்சத்தில், பல வருடங்கள் அவங்க ட்ரை பண்ணி குழந்தை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவரோட விந்தணுக்களை ஸ்டோர் பண்ணி வச்சு அவர் வந்து வெளிநாட்டுக்கு போனால் கூட அவங்களோட ட்ரீட்மெண்ட்டை வந்து கண்டினியூ பண்ணி அவங்க ஈஸியாக கன்சீவ் ஆகலாம். அது தவிர கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு வந்து கேன்சர் ட்ரீட்மெண்ட், அதாவது வந்து கதிரியக்க சிகிச்சை இல்லைன்னா கீமோதெரப்பிங்கிற மருந்துகள் மூலமாக அதை சரி பண்ணுறதுக்குள்ள சிகிச்சை கொடுக்குறப்ப அவங்களோட விந்தணு குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸும் விந்தணுக்களை முதல்ல எடுத்து சேவ் பண்ணிட்டு இந்த ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு அவங்களோட மரபணுக்கள் உள்ள விந்தணுக்களை வச்சே தன்னோட குழந்தைய ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எங்களோட 25 years of experience இந்த ஃபீல்டில், அது தவிர அட்வான்ஸ் டெக்னிக்ஸ் எல்லாமே எங்களோட குரு ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அகில இந்திய அளவில் குழந்தையின்மைக்கான தலைவராக நான் இருந்தால் கூட இந்த சமூகத்திற்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணம். இந்த மேல்ஸுக்குள்ள பிரச்சனைகளுக்கு நிறைய சலுகை கட்டணங்கள் எங்களோட குரு மருத்துவமனையிலிருந்து கொடுத்துருக்குறோம். அது வெப்சைட்ல இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே யூட்டிலைஸ் பண்ணி நீங்களும் தந்தையாகலாம். தொடரட்டும் உங்கள் தலைமுறை.